எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 2/4/2024 Kerala lottery கணிப்பு, செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு. எனக்கு வந்து நேரம் வந்து இன்றைக்கி வீடியோ போடணுன்ற நேரம் வந்து அமையலை. ஸோ நானாக ஒரு டைமை உருவாக்கிட்டு வெளியே வந்த ஒரு இடத்துல வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ 2 வருஷத்தான சேட் இது. ஸோ ஒன்று வந்து 2017, ஒன்று வந்து 2021. ஸோ 21 நல்லா ஸ்பெஷல். ஆனால் 2017 இன்றைக்கி டேட்டுக்கு ஸ்பெஷலாக போயிருமா அப்படின்ட்டு தான் என்னோடய கணக்குக்கு படுது. ஸோ ஆல் போர்டு 2 நாள் மாஸ் ஹிட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஆல் போர்டை ஹெவியாக ட்ரை பண்ண வேண்டாம். ஒரு 50% ட்ரை பண்ணுங்கள். 2 நாள் தொடர்ச்சியாக ஆல் போர்டு ஹிட்டு. எப்போயுமே வந்து 2 போர்டு ஹிட், 2 நாள் ஹிட் ஆச்சுன்னா மூணாவது நாளும் ஹிட் ஆகும் நம்ம சேனலு. ஆனால் சரி கொஞ்சம் குறைச்சிக்குங்க. 2 நாள் ஏதோ ஒரு ஆவரேஜாக ஏதோ ஒன்று ஆல் போர்டு போட்டு எடுத்தவங்க இன்றைக்கி அந்த 2 நாள் சேர்த்து இன்றைக்கி விட்டுடக்கூடாது. அதனால் ஒரு ஆவரேஜாக அதை வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. முதல் நம்ம பார்க்கக்கூடியது, நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நான் இந்த சேட்டு மார்க் பண்ணுறனோ இல்லை 2021 மார்க் பண்ணணும், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட ஓன் ரிஸ்க் தான். ஸோ நான் வந்து ரிஸ்க் எடுத்து தான் வந்து ஒரு கணிப்பை எடுத்து கொடுக்குறேன். ஆனால் இதுவே வந்துடும் அப்படின்னு நிச்சயமே கிடையாது. அதை நான் சொல்லிடுறேன். எல்லாருமே வந்து உங்களை கேன்வாஸ் பண்ணணும், உங்களை வந்து ரெகுலராக சேனலை பார்க்க வைக்கணும் அப்படின்றதுக்காக வந்துடும் வந்துடும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் அப்படி சொல்லவே மாட்டேன். என் சேனலில் எடுத்து கொடுக்கக்கூடிய நம்பர் உண்மைக்கு இணங்க ஒரு ஆனஸ்ட்லியாக, அதாவது ஜென்யூனாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கணிப்பு. கணிப்பு வந்தால்தான் லாபம், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு கணிப்பு மட்டும்தான். நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறது வந்து இப்படியும் வரலாம். இந்த ஒரு சேட்டில் இருக்குது. நேற்று வந்த 2833 இந்த சேட்டில் இருக்குது, 2021லேயும் இருக்குது. ஸோ இதுக்கான க்ளூ நம்பர் இதுதான். இதுலேருந்து இப்படி நான் மார்க் பண்ணி இங்கே போட்டிருக்கேன். ஸோ இதுலேருந்து வரலாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ அதை தாண்டி நீங்கள் ஏதாவது க்ளூ நம்பர் உங்களுக்கு கிடச்சி, இல்லை இதே மாதிரி சேட்டு ஒரு 18லேயோ 15லேயோ 12லேயோ 13லேயோ 2012 13 சொல்கிறேன், இல்லை 23லேயோ, இல்லை இந்த வருஷமே 2024 பிப்ரவரி, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல கிடச்சிதுன்னா இந்த கணிப்பை எடுத்து, இது வந்து ஜஸ்ட்டு ஃபார் ஒரு model question paper, only for learning my guessing, ஓகேங்களா? இந்த என்னோடய கெஸ்ஸிங் வந்து கவனித்து, ஸோ கெஸ்ஸிங்கில் சொல்லக்கூடிய விஷயத்தை உள்வாங்கி அந்த விஷயத்தை நீங்கள் வந்து யோசித்து வேறு ஏதாவது சேட்டில் கிடைக்குமான்னு எக்ஸாமின் பண்ணி தான் நீங்கள் வந்து ஒரு கணிப்புன்றதை எடுக்கணும், ஓகேங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2027 நான் வந்து எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டேரெக்டாக அப்படியே மார்க் பண்ணி தான் காட்ட போகிறேன். ஸோ 2833 இந்த பேட்டர்னை பாருங்கள். 2833 நேற்று வந்த லாஸ்ட்டு 4D. So இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு க்ளூ நம்பர், மேலே இருக்கக்கூடிய ஒரு க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா 2969 2969. ஏன் இந்த 2969 ரெண்டாவது சொல்லிட்டேன்னா, இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2969 இருக்கும். ஓகேங்களா? அதிசயமாக வந்து 4க்கு 4 நம்பருமே மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு கணிப்பு. நம்ம கணிப்புலேயும் வந்து ஃபாலோஅப் நம்பருன்னு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நம்பர் இங்கே வந்து இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு பேஸில் இருக்கிறத 1731 ஒரு டைரக்டு ட்ரை பண்ணிடுங்க. ஓகேங்களா? டைரக்டு ட்ரை 1731 ஒரு டைரக்டு ட்ரை பண்ணிடுங்க. இங்கே மேலே இருக்கிறது எல்லாமே டைரக்டு தான். அதனால் கீழே பார்த்தீங்கன்னா 24க்கு 25 ரெண்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 07 ஒரு 05யும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு இங்கே இருக்கக்கூடிய 16 27 1627 0 7 7 0 7 0 5 0 7 0 5 1 7 3 1 1 7 3 1 6 8 5 9 6 8 5 9 4 6 0 5 4 6 0 5 1 6 2 2. இதை அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். இது வந்து டைரெக்டான ஒரு க்ளூ நம்பர், க்ளூ பேட்டர்ன். ஓகேங்களா? டைரெக்டு இது ஒரு நல்ல பேட்டர்னு, நல்ல க்ளூ நம்பர் அப்படின்றது யார் யாருக்கெல்லாம் படுது அப்படின்ட்டு யோசித்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஒரு மாதத்தை நம்ம கடந்து போகணும் அப்படின்னா இது வந்து பிகினிங் மந்த்து. பிகினிங் மந்த்னா நவம்பர், அக்டோபர். அப்போ நவம்பர் டிசம்பருக்கு போகுது அப்படின்னா என்ன மாதிரி எடுக்கணும்? 29 இருக்கா, 30 எடுக்கலாம், இல்லை 28 எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான். 29 தான், 20 கூட எடுக்கலாம். ஏன்னா 2 9 2 0. இப்போ 2 0 இங்கே ஒன்று இருக்குது, கீழே 30 இருக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டு பேட்டர்னுக்கும் டவுன் பேட்டர்னில் என்ன வருது அப்படின்றதையும் நீங்கள் யோசித்து எடுக்கலாம். ஸோ நான் மார்க் மட்டும் பண்ணுறேன்னா டைப் பண்ணி போடுறது நான் வந்து சொல்லிட்டேன் ஆல்ரெடி. சேனலில் சிங்கிள் ஷர்ட்டு நான் கொடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். ஸோ அதனால் அதுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். 20க்கு பார்த்தீங்கன்னா 34 54. ஓகேங்களா? 20க்கு வந்து 34 54. 30க்கு வந்து 45 48. அது ஒரு ஃபேன்சி நம்பர், 45 48. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடியது 1 7 3 1 1 7 3 1. அப்புறம் அடுத்த அடிஷ்னலாக சொன்னது 34 54. அப்புறம் பார்த்தீங்கன்னா 45 48. இது வந்து இந்த பேட்டர்னுக்கு உள்ள இம்பார்ட்டண்ட் எண்ணு. ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 29க்கு 18 அதெல்லாம் எதுவும் வரல, நான் செக் பண்ணிட்டேன். ஸோ இந்த கணிப்புக்கான இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் வந்து நான் இங்கே ஒரு 3 நம்பர் டைப் பண்ணிட்டேன். இப்போ 2027 பார்த்துட்டு இந்த சேட்டும் அந்த சேட்டும் ஒப்பிட்டு ஏதாவது நம்பர் கிடைக்குதா, ஒரு டபுள் போர்டு இட்டோ இல்லை ஒரு ஆல் போர்டு இட்டோ ஒப்பிட்டா மாதிரி ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்துட்டு நம்ம அடுத்த கணிப்புக்கும் பார்த்துட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். 2021 நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி வந்து இடையில வரக்கூடிய ஒரு கணிப்பு, நல்ல பேட்டர்ன். ஸோ நல்லா இருக்குது, இந்த ரூட்டே நல்லா இருக்குது, இந்த பேட்டர்னும் நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பேட்டர்ன். 782 க்ளூ நம்பர் ஓகேங்களா. 782க்கு டவுன் டு அப்பு ஓகேங்களா. ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய வின்னிங் போனது வந்து கீழே இருந்து மேலே தான் ஓகேங்களா. கீழே இருந்து மேலே 28 33. அது இல்லாமல் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த 2021 சார்ட்டு பிடிக்கும். ஸோ 6 782 782க்கு நான் க்ளூ நம்பர் மட்டும் மார்க் பண்ணுறேன். 782 773 ஓகேங்களா. 782க்கு 773 எடுக்கலாம். 7க்கு 7, 8க்கு 7, 2க்கு 3. அடுத்தது 781 ஓகேங்களா. இதுவும் வந்து ஒரு க்ளூ நம்பர். அப்போது 78783 ஓகேங்களா. 782 783. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 682 782 682 ஓகேங்களா. கீழே வந்து டேரெக்டாக வந்து 72க்கு 72, டவுன் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 28க்கு 28. அதனால் இங்கே வந்து க்ளூ நான் கீழேயே வச்சுருக்கேன் ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 28க்கு 28, இங்கே 72. அப்போ இதெல்லாமே நம்ம டேரெக்டாக ட்ரை பண்ணிப்போம் ஓகேங்களா. மொத்தத்துலேயும் பார்த்தீங்கன்னா 6 நம்பர் தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதிகமான நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா எதுவுமே நம்ம எந்த வின்னிங்குமே வாங்கவே முடியாது. ஸோ என் கணக்கில் இதெல்லாம் வருது அப்படின்றத உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா நானுமே வந்து சிங்கிள் ஷாட்டாக ஒரு வின்னிங் கொடுக்கறதுக்கு நான் கண்டிப்பாக கடவுள் கிடையாது ஓகேங்களா. எனக்கு என்ன கிடைக்குது, என்ன கிடைச்ச நம்பரை உங்களுக்கு எப்படி எடுத்து கொடுக்கணும் அப்படின்றத நான் யோசிச்சுட்டு இருப்பேன் எப்போவுமே. ஸோ நான் இங்கே எடுத்து கொடுக்குறேன். இன்றைக்கி எதுவுமே வந்து சிங்கிள் ஷாட்டு ஸ்ட்ராங்லாம் கிடையாது. ஸோ இன்றைக்கு ஆவரேஜாக கொடுக்கக்கூடிய நம்பர் 09084 9084. அடுத்து வந்து 1109 1109. அடுத்த பேட்டர்ன் 1269 1269. அடுத்தது 6290 6290. அடுத்த ஒரு பேட்டர்ன் வந்து 0 4 1404 1404. இப்போ இங்கே இருக்கிறதுல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பார்த்தவொடனே கரெக்டாக கேட்ச் பண்ணி எடுத்துக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய எண்ணு 0904 ஓகேங்களா. 0409 9040. அப்போது ஆல் போர்டு மாசிட்டு ஆக போகிறது 4 9.
ஓகேங்களா? அப்போது இதில் வந்து ரெண்டு பேர் வந்து 29 29 வருது. அங்கே பார்த்தீங்கன்னா 84 வரும். ஓகேங்களா? அப்போது 29 84 09 04 இதை ரெண்டுத்தை மட்டும் பவரில் யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம கணக்கில் சிம்பிளாக வந்து எடுத்து கொடுத்துருக்கக்கூடிய நம்பர் எனக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு யூஸ் பண்ணுறதா இருந்தால் 269 290 109 இதை யூஸ் பண்ணுங்கள். அடிஷ்னலாக இருக்கிறது 084 அந்த பேட்டர்னில் சொன்ன ஒரு 3 நம்பர். ஓகேங்களா? நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுன்றது யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களால் எனக்கு இவ்வளோ போச்சு, இவ்வளோ லாஸ், அவ்வளோ லாஸ்லாம் சொல்லக்கூடாது. என்ன கணிப்பு என்னால் எடுத்து கொடுக்க முடியுமோ அந்த கணிப்பு உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். அதை பயன்படுத்துகிறதும் பயன்படுத்தாமல் இருக்கிறதும் உங்களோட இஷ்டம். ஏன்னா நாளைக்கு நான் இதை எடுத்து மார்க் பண்ணி போடாமல் அப்படியே விட்டுட்டு அதுக்கு வந்த மறுநாள் எடுத்து இதை பாருங்க இங்கே நான் மார்க் பண்ணியிருப்பேன், சொல்லியிருப்பேன், செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் வெறுப்பை உண்டாக்கும். அதனால் என்ன கணிப்பை உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறேனோ அதை எடுத்து கொடுத்துட்றேன். அதை வைக்கிறதும் வைக்காததும் யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணாததும் உங்ககிட்ட இருக்குது. நல்லதையே நினைப்போம், நல்லது நடக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல நல்ல நாளாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இந்த வீடியோவில் வந்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.